குறள் 16. விசும்பின் துளிவீழின் அல்லால்மற் றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. ஊக்கமளிக்கும் கதை தமிழில். ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தாரு. அவரு ரொம்ப வருஷமா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவரு ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுவாரு. ஆனா ஒரு வருஷம் மழை சரியா பெய்யல. அதனால அவரு பயிரெல்லாம் வாடி போச்சு. சாப்பாடுக்கு கூட ஒண்ணும் இல்ல. ரொம்ப கஷ்டத்துல இருந்தாரு. அவரு ரொம்ப சோர்ந்து போனாரு. அவரு வாழ்க்கையில நம்பிக்கை இழந்துட்டாரு. ஒரு நாள் அவரு ஒரு கோவில்ல இந்த குறள படிச்சாரு. வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. இந்த வரிகள் அவருக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்தது. அவரு புரிஞ்சுகிட்டாரு, மழை தான் எல்லாத்துக்கும் முக்கியம். மழை இருந்தா தான் நம்ம வாழ்க்கைக்கும் அர்த்தம் இருக்குன்னு. அதுல இருந்து அவரு தன்னோட கஷ்டங்களை எதிர்த்து போராட ஆரம்பிச்சாரு. கடவுள் மேல நம்பிக்கை வச்சு முயற்சி பண்ணாரு. கடைசில அவரு வாழ்க்கையில வெற்றி பெற்றாரு. ஊக்கமளிக்கும் கதை ஆங்கிலத்தில்.
Once upon a time, there lived a man in a village. He had been farming for many years. He worked very hard at farming. But one year, there was not enough rain. Because of that, his crops all withered. There was nothing even for food. He was in a lot of trouble. He was very depressed. He had lost hope in life. One day, he read this couplet in a temple. If from the clouds no drops of rain are shed, 'tis rare to see green herb lift up its head. These lines gave him a new hope. He understood that rain is important for everything. Only if there is rain, our lives will have meaning. From then on, he started fighting against his difficulties. He believed in God and worked hard. Eventually, he succeeded in his life.
இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, மழை தான் எல்லாத்துக்கும் மூலம். மழை இருந்தா தான் நம்ம வாழ்க்கைக்கும் அர்த்தம் இருக்குன்னு. திருக்குறள்ல உள்ள ஒவ்வொரு குறளும் ஒரு ஊக்கமளிக்கும் செய்தி. அத நம்ம வாழ்க்கையில பின்பற்றி வெற்றி பெறலாம்.